எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு டெய்லரிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அது எந்த டிஸ்ட்ரிக், அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். கோர்ஸ் நேம் பார்த்தோம்னா ஃப்ரீ விமன்ஸ் டெய்லரிங் கோர்ஸு. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பது நாள். முப்பது நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். இது வந்து அஃபீஷியல் இமேஜ் அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருச்சியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி ஊரக வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இரு இரநூத்தி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், கான்வென்ட் கிளை மாடியில், மேலப்புதூர். நீங்கள் மேலப்புதூர் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் நேரில் போகிறப்ப கொண்டு போய் கொடுக்கணும்னா Aadhaar card xerox, ration card xerox, voter ஐடியோட xerox, bank பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code கிளியராக இருக்கான்னு பார்த்துட்டு கொண்டு போய் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன்லி ஃபார் திருச்சி. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.